ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவ சிதர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். சில பேருக்கு வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து அவங்க முயற்சி எடுக்க எடுக்க வந்து முயற்சி எடுத்தாலும் அது திருவினையாகாமல் அந்த எடுக்கிற முயற்சி வந்து தோல்வியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும். அது வந்து டாக்குமெண்ட் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, டாக்குமெண்ட் கொடுத்து பணம் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை கொடுத்த பணத்தை கேட்குறதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தை நோக்கி நீங்கள் பேசினாலும் சரி, அதில் வந்து முயற்சி ஆகாமல் அந்த முயற்சி வந்து தோல்வியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும். அப்போ இது மாதிரி இருக்கிற அன்பர்கள் வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கும் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் பொருட்கள் என்னென்ன பொருள் இருந்தாலும் சரி, அது ஓடாமல் இருந்தால் ஓட வச்சிருங்க. சில பேர் வந்து டிவி வாங்கிட்டு வருவாங்க, 2 டிவி ஏற்கனவே இருக்கும். அதனால் இவங்க ஓடாமல் என்ன பண்ணுவாங்கன்னா ஓரமாக தூக்கி பத்திரமா வச்சிருப்பாங்க, இருக்கட்டும் புதுசாக இருக்குது அப்படின்ட்டு. எலக்ட்ரானிக் பொருள் வந்து வீட்டில் வந்து ரன்னிங்கில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். சரி, சில பேர் வீட்டில் வந்து எலக்ட்ரானிக் பொருள் ரிப்பேர் ஆகிருக்கும், அவங்க தூக்கி வீட்டில் தூக்கி ஓராமல் போட்டிருப்பாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அப்படி போடாமல் இருந்தாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் எடுக்கிற முயற்சி வந்து தடையாகி கொண்டே இருக்கும். அப்போது நீங்கள் வந்து இந்த எலக்ட்ரானிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்கல், அதாவது கம்ப்யூட்டர்லேருந்து எடுத்துருங்க, computer, radio, tape, home theatre, washing machine, mixie, grinder, TV, fridge உள்பட எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அந்த பொருட்கள் வந்து ரிப்பேராக இருந்தால் உடனே சரி செய்து வைங்க, நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். சரி, சரி செய்ய முடியாத அளவுக்கு ரிப்பேராக இருக்குன்னா தூக்கி பழசில் போட்டு காசு வாங்கிடுங்க, அப்படி இல்லைன்னா பழசில் குப்பையில் போட்டுருங்க. இப்படி நீங்கள் செஞ்சுட்டு மறுபடியும் புதுசாக ஒன்று வாங்கி வச்சிங்கன்னா கண்டிப்பாக பெரிய பெரிய மாற்றங்கள் இருக்கும். அதுவும் இல்லாமல் வந்து அடிக்கடி செல்ஃபோனில் வந்து நீங்கள் டெம்பர் கிளாஸ் உடஞ்சிருந்ததுன்னா அதை உடனே மாற்றுங்க. அதுவும் இல்லாமல் செல்ஃபோன் கவர் மாற்றுங்க. இப்படி நீங்கள் ஒரு சில விஷயங்களை மாற்றங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் எடுக்கிற முயற்சி சக்ஸஸ் ஆக மாறும். அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் 2 படி 10 படி ஏறிட்டு 7 படி இறங்கி கீழே இறங்கி மறுபடியும் 3வது படிலேருந்து மறுபடியும் ஏறுற மாதிரி இருக்காது. உங்கள் வாழ்க்கை வந்து வெற்றி நோக்கி நகர்வதை நீங்கள் உணரலாம். சரி, அதுவும் இல்லாமல் வந்து தெய்வத்தை எப்படி கும்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து சுயம்புவாக உருவாகியிருக்கும் சிவன் அல்லது அம்பாள் கோவிலில் போய் நீங்கள் வந்து அடிக்கடி போய் நீங்கள் சாமி கும்பிட்டீங்கன்னா நீங்கள் எடுக்க முயற்சி வந்து தடை இல்லாமல் சூப்பராக உங்களுக்கு செயல்பாட்டுக்கு வரும். சரி, கோயிலுக்கும் போக முடியாது, அவ்வளோ தூரம் வழியில் என்ன எளிய சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, வீட்டில் சைக்கிள், பழைய சைக்கிள் இருந்ததுன்னா சைக்கிள் எடுத்துகிட்டு காலையிலே வந்து பெடல் போட்டு நீங்கள் வந்து வாக்கிங் போங்க. ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் அப்படியே சைக்கிளில் வாக்கிங் போயிட்டு வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். சரி, சைக்கிள் ஓட்ட தெரியல என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா, சைக்கிளை ஸ்டாண்டு போடுங்க. ஸ்டாண்டு போட்டு மேலே ஏறிக்கு வந்து சைக்கிள் பெடல் போட்டுக்கிட்டே இருங்க. ஒரு அரை மணி நேரம் பெடல் போட்டுக்கிட்டே இருங்க. இப்படி தினமும் செஞ்சாலும் நல்ல மாற்றங்கள் வரும். அதுவும் இல்லாமல் வந்து உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது ஒரு சைக்கிளே எடுங்களேன், சைக்கிள் இல்லை ஒரு பைக்கு, காரில் ஏதோ ஒரு போல்ட்டு நட்டு ஏதாவது வந்து உங்களுக்கு லூஸாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும். நட்டுக்கும் போல்ட்டுக்கும் என்னப்பா சம்மந்தம்னு யோசிக்கலாம். நீங்கள் அதெல்லாம் சரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் வந்து கதவுல வந்து லாக் வந்து சரியில்லாமல் இருக்கும், அது அந்த நட்டு வந்து லூஸாக இருக்கும், கடக்கு படக்குன்னு இப்படி சத்தம் போட்டு தான் இருக்கும், அதை அப்படி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதை வந்து நீங்கள் சரி செஞ்சாலும் நல்ல மாற்றங்கள் வரும். இப்படி வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கூட இருக்க விஷயத்தை வந்து நீங்கள் ஆழமாக யோசித்து ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செஞ்சாலே நம்ம எடுக்கிற முயற்சி சக்ஸஸாக மாறும்.
சரி, இன்னும் எளிமையாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, வீட்டில் பழைய டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட முயற்சி தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம், சரியாகலை அப்படின்னாச்சுன்னா அந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பேப்பரை வந்து ஒரு 5 செராக்ஸ் எடுத்து புதன்கிழமையில் வந்து நீங்கள் வந்து குரு ஓரையில் வந்து அதை வந்து 4ஆ 3ஆ கிழிச்சு அதை வந்து ஓடும் நீரில் போடுங்க, உங்களுக்கு பிரச்சனை சரியாகும். இப்படி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் மாற்றி மாற்றி செய்யும்போது வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற முயற்சி சக்ஸஸாக மாறும். எல்லோருக்கும் முத்தாரமர்கள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.